ஆகியோருக்கு மாநில பொதுக்குழுவில் வழங்கி அரசியல் வளத்தை பறைசாற்ற குடும்பத்தை அதிகரிக்க திட்டமிட்டு நான்கு மணி நேர கால அவகாசம் இருப்பதாகவும், அசாதாரண சூழ்நிலை விஷயத்தில் சில நிலையில் ஆதரவு அதிகாரிகள் பணியில் விகாரிகள் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் அனுமதி
நந்தீஸ்வர பகவானே போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி. எந்நாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
குழந்தைகள் பெண்கள்
சமயபுரத்து மாரியம்மனே போற்றி. சமயபுரத்து மாரியம்மனே போற்றி. சமயபுரத்தாத்தா தாயே போற்றி. வாராகி அம்மனே போற்றி. வரம் யாவும் தருபவளே போற்றி. பஞ்சமுக நாயகியே போற்றி.
அடிப்படையில்
வாராகி அம்மனே போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். முருகா போற்றி. கந்தா போற்றி. வேலா போற்றி.
பொய் பிரச்சாரங்களை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
சரஸ்வதி அம்மாவே போற்றி. சரஸ்வதி அம்மாவே போற்றி. தாயே சரஸ்வதி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. தாயே லட்சுமி அம்மாவே போற்றி.
சுதந்திரம் சேதமும் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு பக்கம் இருக்க சுருக்கமான
பெருமாளே போற்றி. பெருமாளே போற்றி. கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறித்து காத்து பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் கடவுளே. விநாயக பகவானே போற்றி. வினை தீர்ப்பவரே போற்றி. விநாயக பகவானே.
கேரளா, தமிழ்நாடு, கேரளம் உள்ளிட்ட மாநில வாக்காளர்கள்
ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது என்னுடைய வீட்டு தெய்வங்கள் எல்லாரும் நல்லதே செய்யணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதில் பங்கேற்ற
இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கும் நல்லதே நடக்கும். என் வீட்டு தெய்வங்கள் எல்லாரும் உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. எல்லாரும் நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோடு சந்தோஷமா வாழ இந்த இந்த தெய்வங்கள் எல்லாமே சாட்சி உங்களுக்கு எல்லாம் நல்ல வாழ்க்கையை கொடுக்கட்டும். நண்பர்களே, எங்க வீட்டு தெய்வத்தை எல்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு சாமியும் யார் யார் எங்க வீட்டுல இருக்காங்கன்னு உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. பாருங்க, ஸ்ரீ லட்சுமி அம்மா காசு பணமெல்லாம் எனக்கு கொடுத்து எனக்கு வந்து பூ பொட்டுலாம் கொடுத்து என்னை வாழ வைக்கிற லட்சுமி அம்மா இவ தான் எங்க வீட்டுல இருக்கிறா. இவர் தான் எங்க அப்பன். ஓ நமச்சிவாய நந்தீஸ்வர பகவானும் ஒரு சிவனும் அப்பனும் இருக்காங்க. அவரு ஆதியோகி, அவரு இருக்காரு. இந்த அம்மா வந்து வாராகி அம்மா. வாராகி அம்மா பாத்தீங்களா? எங்க அப்பன் சிவன் என்னோட தான் இருக்காரு. நந்தீஸ்வர பகவானும் இருக்கிறாரு. இங்க பாருங்க, ஆதியோகி சிவனும் இருக்கிற. அப்படி பாருங்க, ஐ அங்க அப்பன் சிவன் இங்க எப்படி இருக்காரு பாருங்க. பாருங்க லட்சுமி அம்மா. இது பாருங்க நம்ம அம்மா சமயபுரத்து மாரியம்மன். நம்ம சமயபுரத்து மாரியம்மன் எத்தனை காட்சி அளிக்கிறா பாருங்க. நம்ம அண்ணன் விநாயக பகவான் எப்படி இருக்கிறாரு பாருங்க, விநாயக பகவான். இன்னொரு அண்ணனை பாருங்க, முருகனை பாருங்க. முருகன் எப்படி வேலும் மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை முருகா முருகா. அங்க பாருங்க முருகனுடைய வேலு முருகன் இந்த வந்து சேவல்ல இருக்கு மயிலோட. அந்த முருகனுக்கு பின்னாடி மயில் தான் இருக்கு. முருகனும் இங்க இருக்கிற அப்படி. இங்க பாருங்க வாராகி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன். சமயபுரத்து மாரியம்மனை பாருங்க. இங்க பாருங்க லிங்க பகவான் வந்து நம்ம அப்பன் லிங்கத்தோட இருக்காரு. அதுலயும் நந்தீஸ்வரர் கூட தான் இருக்கிறாரு. அப்பனுடைய உடுக்கோட அப்பனுடைய வேலும் இருக்குது. நம்ம கைலாய சிவன் லிங்கத்தோட பாருங்க இருக்கிற அப்படி. இங்க பாருங்க சரஸ்வதி அம்மா. அம்மா தாயே, சரஸ்வதி அம்மா தாயே, எல்லாருக்கும் நல்லது பண்ணுமா. மீரா, மீரா கிருஷ்ணனுக்காக காத்திருந்த மீராவும் இருக்கு நம்ம வீட்டுல. லட்சுமி ராம லட்சுமி பெருமாள் பாருங்க, லட்சுமியோட நம்ம பெருமாளும் இருக்கிறாரு. நம்ம திருப்பதி ஆண்டவன்.
ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்கிறாரு. நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்காரு பாருங்க. அண்ணன் ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்கிறாரு. தங்கச்சி சமயபுரத்து மாரியம்மனும் இருக்கு. அதுக்கும் மேல நம்ம சபரிமலை ஐயப்பன், நம்ம ஐயப்ப சுவாமியே இருக்காரு. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. நம்ம அண்ணன் தம்பிங்க மூணு பேருமே இருக்காங்க. விநாயக பகவானும் இருக்காரு, முருக பகவானும் இருக்காரு, நம்ம சாமி அண்ணன் ஐயப்பனும் இருக்கிறாரு பாருங்க நண்பர்களே. நந்தீஸ்வரா, நந்தீஸ்வர பகவானே, நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி, இந்த பஞ்சபூதங்களால இந்த மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம, நோய் நொடி இல்லாம என் மக்கள் அனைவரும் நல்லா வாழணும்டா நந்தீஸ்வர பகவானே வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட. என் அப்பா சிவங்கிட்ட சொல்லிடு. முருகனுக்காக ஒரு பாடல் பாடுவோம் நம்ம. பாருங்க, முருகனுக்கு குங்குமச்சிமிழ் வந்து இதுல பொட்டு இது இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம். இது எவ்வளவு அழகா இருக்கு, முருகனை போலயே அழகா இருக்கு. இந்த மயிலு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முருகன் பாருங்க சிரிச்சிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு அருமையா ஒரு முகம், எப்படி ஒரு அழகான முகம், சிரிக்கிறாரு. இந்த வாராகி அம்மன் வந்து சிரிச்சிட்டே இருக்கா. வாராகி அம்மன் இருக்கா. எல்லாரையும் நோய் நொடி இல்லாம வாராகி அம்மன் பாத்துக்குவா, காப்பாத்துவா. இந்த சமயபுரத்து மாரியம்மன் சிரிச்சுட்டே இருக்கிறா. இங்க பாருங்க, அம்மாவும் சிரிக்குது.